வணக்கம். நல்ல பாம்பு ஜோடியின் மகிமை இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல தெரியவே தேவையில்லை. அதுலேயும் கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். அந்த அடிப்படையில் ஆனால் டவுனில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் நான் சொல்கிறேன். எப்படின்னா, பாம்புகள் இணைகிறது சகஜம். இது யாருக்கும் தெரியாது. நாங்கள் தான் வீடியோவில் எல்லாம் டிவியில எல்லாம் நிறையா பார்த்துருக்குமே, பாம்பு நடனம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, கிராமத்தில் பக்கத்தில் அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, பாம்புகள் இணைந்திருக்கும் போது, ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கும் போது தன்னுடைய வேஷ்டியை கூட அவுத்து அது மேலே போட்டு விட்ருவாங்க. கொஞ்சம் தைரியமாக போய் போட்டு விட்ருவாங்க. காரணம் என்னென்னா, உயிரே உயிருக்கே ஆபத்தானது பாம்பு அப்படின்னா படையே நடக்கும். ஆனால் இந்த பாம்புகள் இணையும் போது ஒரு சில புத்தி உள்ளவங்க என்ன செய்வாங்க, சே வேஷ்டியை கூட அவுத்து கொண்டு போய் அது மேலே போட்டு விட்டுருவாங்க. போட்டு விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அது வெளியேறின பிறகு அந்த வேஷ்டியை எடுத்து கொண்டாந்து பீரோவில் வச்சுக்கிடுவாங்க. எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, அந்த காலத்தில் ஆலமரசு அரச மரத்து தானே பஞ்சாயம். அந்த மாதிரி பஞ்சாயத்தில் இந்த இதை கையில் வச்சுக்கிட்டா எப்பேற்பட்ட பிரச்சனையும் சால்வ் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிக்க கண்டிதானே சொல்லுவாங்க, இல்லாட்டினா சொல்ல மாட்டாங்கல்ல. ஆனால் இது எந்த விதமான புக்குகளையும் எழுதுனது இல்லை, ஓலைச்சுவடியிலை எழுதுனது இல்லை, எனக்கு தெரியும், நானும் கேள்விப்பட. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க நடைமுறையில். இந்த நடைமுறையில் உள்ளது உண்மையா பொய்யா நீங்கள் எதுவும் கேள்விப்பட்டீங்களா? இதை நீங்கள் எதுவும் யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.